எங்கள் வீட்டு பிள்ளை அந்த படம் 25 வீக்ஸ் ஆனப்போ நாங்கள் ஒவ்வொரு ஊருக்கு, அப்போது எல்லாம் படம் ஓடுச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஊர்களுக்கு அத்தனை கலைஞர், டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து போவோம். அதில் ஒரு விஷயம் சொல்லணும் நான். அங்கே தியேட்டரில் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் இப்படி நிற்கிறோம். எதிரெல்லாம் இதே மாதிரி ஜனங்க நின்றுட்டு எங்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு ஓடி வந்துட்டு என் கன்னத்தை கடிச்சிடுச்சு. அப்புறம் நான் ஓன்னு கத்துட்டு, என் அன்பு தெய்வம் எம்ஜிஆர் எப்பவுமே ஒரு டாக்டர் வச்சிருப்பாரு. அவரோட சுப்பிரமணியம்னு சொல்லிட்டு டாக்டர் சுப்பிரமணியம் அவரோட இருப்பார். அவர் எம்ஜிஆர் சொன்னார், சருவுக்கு என்னமோ பல்லு விழுந்துருச்சோ என்னமோ, கொஞ்சம் செக் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னார். நான் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன். உடனே அவர் வந்து பார்த்து, இல்லை அந்த பொண்ணு மெதுவாக தான் கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எம்என் நம்பியார் வந்திருந்தாரு. ஐயோ அந்த பொண்ணு என்னையாவது கடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, போய் போய் சரோஜாதேவி போய் முத்தம் கொடுத்துருச்சு, அது அந்த பொண்ணை கூப்பிடுங்க என்ன கடிக்கட்டும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி ஏன் அப்படி சொன்னாருன்னா நான் சிரிக்கட்டும், இந்த வலியை மறக்கட்டும்னு சொல்லி.
ரெண்டு பேராலையும் கண்டுபிடிக்க முடியலையா?
இப்ப கல்யாணம் நடக்கணுமே, மாப்பிள்ளைங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? தம்பி அங்க அண்ணி.